Guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக கேமராலே இருந்த ஒரு வீடியோ தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரீஸ் என்னென்னா வால்பாறை தாங்க. வால்பாறை ஒரு தனிமிதமான ஃபீல்னு சொல்லலாம் எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வால்பாறை நான் போகும்போது அந்த வால்பாறை எனக்கு வேறு மாதிரி ஃபீல் கொடுக்குங்க. உங்களை எத்தனை பேர் வால்பாறை போயிருக்கீங்க? நீங்கள் போகிறப்ப அந்த வால்பாறை எந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் கொடுத்துருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வால்பாறை சீரீஸ் பார்க்கலாம் வாங்க. வால்பாறை நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வாட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 4 வாட்டி 5 வாட்டியாவது நான் வால்பாறை கிட்டே போயிருப்பேங்க. அந்த வால்பாறைக்கு ஒரு ஒரு வாட்டி நான் போகும்போதும் கொடுக்குற ஃபீல் அது ஒரு வேறு மாதிரி எமோஷனாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், நான் எல்லா சீரீஸோட ஒரு ஒரு பாட்டும் கலந்துருக்க மாதிரி இருக்கும். இப்போ வால்பாறை இந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்ம எங்கே போனாலும் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்குது வால்பாறையில். ரீசனாக ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன். இப்போ இந்த மாதிரி தான் வால்பாறை இருந்துச்சு. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இப்போ வேறு மாதிரி இருக்குது உண்மையாக வால்பாறை. எங்கே பார்த்தாலும் மிஸ்ட்டு, மழை, தாறுமாறாக இருக்குது. சொல்ல வார்த்தையே இல்லை. நிற்கிற ஒரு ஒரு இடமும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செம்ம அழகாக தெரியுதுங்க. கண்டிப்பாக இந்த சீசன் வால்பாறையை பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. இன்னமும் வால்பாறையில் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தாங்க இருக்குது. கம்பல்சரியாக டெய்லியும் ஒரு வாட்டியாவது மழை பெஞ்சிருது வால்பாறையில். அது ஒரு அல்டிமேட்டான ஃபீலுங்க. வால்பாறையில் நான் எல்லா இடமும் பார்த்துட்டேன், மேக்ஸிமம் எல்லா இடத்தையுமே கவர் பண்ணிட்டேன். அதில் நிறைய இடங்கள் இந்த வீடியோஸில் வந்துகிட்டே இருக்குங்க. வால்பாறை நம்ம ஃபஸ்ட்டு போனோம் அப்படின்னா அது பாருங்கள் எப்படிலாம் இருக்குன்ட்டு. நம்ம வால்பாறை உள்ள என்ட்ரி ஆகும்போதே ஒரு மாதிரி ஃபீல் கொடுக்குங்க. ஆக்சுவலி இந்த டேமை பார்த்துட்டு, ஆழியார் டேமை பார்த்துட்டு நம்ம அப்படியே மேலே போக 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 இப்போ இருக்க ஃபீல் வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணி தான். இப்போ நம்ம ஒரு ஒரு டேன் திரும்பும் போதும் ஒரு 2 வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியாவது பார்த்துருவோம், தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். திரும்பி திரும்பி அதே மாதிரி ரொட்டேஷன்லேயே போயிட்டுருக்கும். மேலே ஏறிட்டேன் அப்படின்னா மெஸ்ட்டு வேறு மாதிரி கவர் ஆகுது. செம்மையாக ஒரு அலப்பறை பண்ணலாங்க, அந்த மாதிரி மெஸ்ட்டு கவர் ஆகுது. உண்மையிலே வால்பாறை இப்போ போகிறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? அவ்வளோ தண்ணி இப்போ இந்த சீசனில் எடுத்த வீடியோ தான் இது. வேறு மாதிரி தண்ணி வந்துட்டுருக்கு வால்பாறையில். கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வால்பாறையை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த கூழாங்கல் ரிவரை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிவருங்க. நம்ம தண்ணி கம்மியாக போச்சுன்னா குளித்து செம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். தண்ணி அதிகமாக போவே அலோவ் பண்ணல. அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய ஃபுட்ஸ், இந்த காடை முட்டை அந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஒரு மாதிரி மஸ்ட்டு ட்ரையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வால்பாறை நம்ம எந்த ரோட்டில் போனாலும் ஒரு ஒரு இதை ஃபீல் கொடுக்குங்க. நிறைய பேர் மூணார் போயிருப்பீங்க. மூணாரில் இது பிடிச்சிருந்துச்சி அது பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுவீங்கள்ல. என்ன கேட்டால் எனக்கு வால்பாறை ரொம்ப பிடிக்குங்க மூணாரை விட. ஏன்னா ஒரு தனித்தனி விதமான ஃபீல் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் வந்து எனக்கு வால்பாறை ஒரு வேறு மாதிரி ஃபீல்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லா சீசனுக்கும் நான் கண்டிப்பாக வால்பாறை போயின்னு தான் இருக்கிறேன். வால்பாறைக்கான சீசன் எனக்கு தெரிஞ்சு வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாவது கண்டிப்பாக நான் வால்பாறைக்கு போயிடுறேங்க. அது ஒரு மாதிரி ஃபீல். இது வந்து சின்ன கல்லாறு வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. வால்பாறையில் இருக்க ஒரு நல்ல வாட்டர் ஃபால்ஸ். பட் ஆனால் குளிக்க தான் முடியாது. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அல்டிமேட்டாக இருக்குங்க. தண்ணி அதிகமாக வரப்போ அது அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா மேலே, அந்த பாலத்து மேலே நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியும் ஒரு மாதிரி நல்லா க்ளீனாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் போய்ட்டு வாட்டர் ஃபால்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பட் குளிக்க தான் முடியாது. கண்டிப்பாக போய் பாருங்கள், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இது போகிற வழியும் சரி, இந்த ஃபால்ஸும் சரி, ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் வால்பாறையோட ரோடை பற்றியே நம்ம சொல்லணுங்க. எந்த ரோட்டில் போனாலும் ஒரு மாதிரி நல்லா க்ரீனஸாக இப்போ இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க சீசனுக்கு ஒரு மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கா. எந்த ரோட்டுக்கு போனாலும் ஒரு மாதிரி இந்த செம்ம க்ரீனஸாக இருக்குங்க. க்ரீன்னஸ்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. அதனால் இப்போ நீங்கள் கண்டிப்பாக வால்பாறை போய் பாருங்கள். அந்த ரோடும் சரி, அந்த வேவும் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.